மீன ராசி கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இதை உணர்ந்தவங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக எடை போற்றாதீங்க. இவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் எல்லாத்தையும் அக்யூரேட்டாக சொல்லிடுவாங்க. அதி புத்திசாலிங்க. மீன் மாதிரி இவங்களுடைய தேடல் வந்து எப்போவுமே நகர்ந்துக்கிட்டே இருக்கும். தேடி தேடி படிக்கக்கூடியவங்க, தேடி தேடி நிறைய விஷயத்தை கற்றுக்கக்கூடியவங்க, நிறைய தெரியும், அலட்டிக்கவே மாட்டாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வெளியே காட்டிக்க மாட்டீங்க. கௌரவத்துக்கு ஒரு குறைச்சல்னா அது எப்பேற்பட்ட விலை கொடுத்தாவது கௌரவத்தை காப்பாற்றணும் பாடுபடுவீங்க. இவங்களுக்கு சொல்லுதான் ரொம்ப முக்கியம். சொன்ன சொல்ல தவற மாட்டீங்க. இவங்க கிட்ட ஒரு வாக்கு வாங்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து நடந்துருச்சுனே முடிவு பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கெட்டிக்காரங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு பத்து நல்ல விஷயங்கள் டாப் லெவலில் சொல்ல போகிறேங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் பட்ட காயங்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படியே மாற்றா வரப்போகுதுங்க. ரொம்ப அருமையான காலகட்டம்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உடைய தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள், நல்ல காலத்திலையும் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் எப்படி கவனமாக இருக்கணும், நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், வழிபாடு எல்லாமே தெளிவாக பார்க்கலாங்க. ஆங்கில புத்தாண்டு நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, சுக்லபட்சத்து பிரதமை திதி, பூராட நட்சத்திரம், வியாகத நாமயோகம், பாவம் நாமகரணத்தில், கன்னி லக்னத்தில், சித்த யோகத்தில், நேத்திரம் ஜீவனம் அறிந்திருக்க பஞ்சபட்சியில கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்தில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துச்சு. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கர்ம வினை கிரகம்னு சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ஆதிக்கத்தினால ரொம்ப கஷ்டப்பட்டுருப்போம். ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது பொதுப்படியாக சொன்னோம்னா எல்லா எல்லாருக்குமே மேக்சிமம் சாதகமாக இருக்குங்க. இதில் மீன ராசிக்கு டாப் லெவலில் எவ்வளவு வந்து துடி துடிச்சு வாழ்க்கை வந்து வெறுத்து போயிருந்தீங்களோ அப்படிப்பட்ட நிலை அப்படியே மாறப்போகுதுங்க. ரொம்ப சந்தோஷமாக வாழ்க்கையை அனுபவித்து வாழ போகிறீங்க. அது என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷ பிறப்புங்கிறது உங்களுக்கு பத்தாவது வீட்டில் பிறந்திருக்கு. கடின உழைப்பால சாதிப்பீங்க. ஃபஸ்ட்டு விஷயம். இரண்டாவது விஷயம், மன போராட்டங்கள் குளிர்ந்து போகும், மனசுல சந்தோஷம் கூடிக்கொள்ளும். மூணாவது விஷயம், சம யோகிதமான பேச்சால தடைப்பட்ட வேலைகள் கடகடன்னு செஞ்சு முடிச்சிருவீங்க. நான்காவது விஷயம், நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பணம் கைக்கு வரும். ஐந்தாவது விஷயம், பழைய கடன்கள் எல்லாம் இப்போ சுத்தமாக பைசா பாக்கி இல்லாமல் அடைச்சிருவீங்க. ஆறாவது விஷயம், தள்ளி போன திருமணம் கூட இப்போ கைகூடி வரும். ஏழாவது விஷயம், குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த மனப்போராட்டம் நீங்கி ஒத்துமையாக அந்யோன்யமாக வாழ போறீங்க. எட்டாவதா மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நீண்ட நாள் கனவு குழந்தை பாக்கியம், அது இந்த வருஷத்துல கட்டாயமாக கிடைக்குங்க. ஒன்பதாவது, ஷேர் மார்க்கெட் மூலம் பணம் வரும். பழைய சொந்த பந்தங்கள் தேடி வருவாங்க.
பத்தாவது, சோர்வு சலிப்பு நீங்கி உற்சாகமாக வலம் வர போகிறீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க நல்லவங்க யார் கெட்டவங்க யார் அப்படிங்கிறத உணர்ந்து நல்லவங்களை பக்கத்துலேயும் கெட்டவங்களை தூரத்தையும் தள்ளி வைக்க போகிறீங்க. மேலும் வேற்று மதம் சேர்ந்தவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்களால கூட உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. பத்து விஷயம் மட்டும்தான்னு நினச்சிடாதீங்க. பத்து விஷயங்கிறது நான் பேச்சுக்கு தான் சொன்னேன். சொல்ல போனால் எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்க போகுது. போதும் போதும் லிஸ்ட்டு பெருசாக போகுதுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு எல்லாமே வெற்றி தாங்க. உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் நிற்கக்கூடிய குருவினால புதிய முயற்சிகள் எல்லாமே கடகடன் நடக்குங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வேலை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு பிஸியாக இருப்பீங்க. உங்களை தேடி பணம் வரவுங்க அப்படிங்கிறது தாறுமாறாக வருங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தாயாருடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். அதே மாதிரி உங்களுக்கு மற்றவங்க கிட்ட இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். புதுசாக சொத்து வாங்குவீங்க. சரியாகாத விஷயங்கள் எல்லாம் இப்போ சரியாகும். இந்த வருஷம் முழுக்கவே வருமானம் பெருகும். ஆன்மீகவாதிகள் சித்தர்களுடைய அறிமுகம் கிடைக்கும். எல்லாருக்கும் நல்லது செய்யணும்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இத்தனை நாளாக கெட்ட பேர் தான் மிச்சமாயிருக்கும். இப்போவும் நீங்கள் நல்லது செஞ்சாலும் உங்களை நல்லது தான் நடக்கும். கெட்டதை நினைக்கிறவங்களுக்கு உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்டுவாங்க. உங்களை பற்றின வதந்திகள் எல்லாமே மறைஞ்சு போகும். போன வருஷம் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. வீண் விரயம், விரக்தி, ஏமாற்றம், காரியத்தில் தடை எல்லாமே ஃபெயிலியர். ஜீரோ சதவீதம் இல்லை வாழ்க்கை நிலை இருந்துச்சு. ஆனால் இப்போ நூற்றுக்கு நூறு சதவீதம் மீன ராசிக்கு வாழ்க்கை நிலை அமோகமாக இருக்க போகுதுங்க. பேரு புகழ் பட்டம்னு சொல்லி கொடிகட்டி வரக்கூடிய காலகட்டம். ஆனால் உங்களை யாராவது வந்து ரொம்ப தூக்கி வச்சு பேசுகிறாங்க, வீண் புகழ்ச்சிக்கு வந்து ஆளாக்குறாங்கன்னு நினச்சிங்கன்னா மயங்கிடாதீங்க. உங்களை திட்டுறவனை கூட நம்பலாம், ஆனால் உங்களை வந்து தூக்கி பிடிச்சி பேசுகிறவனை சுத்தமாக நம்பிடாதீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். நல்ல வளர்ச்சி இருக்கும். அதிகமான லாபத்தை பார்ப்பீங்க. அதுவும் கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாமே உங்களுடைய பங்குதாரர்கள் உங்களுக்கு புரிந்துப்பாங்க. உங்களுக்கு இத்தனை நாளாக வந்த குடைச்சல் கொடுத்துருப்பாங்க. அது என்ன இது என்னன்னு கேட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து நீ என்ன வேணால் பண்ணு, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், உனக்கு என்ன பணம் வேணுமா போட்டு விடுறேன் அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க. ஸோ லாபத்தை கூட அவங்க வந்து கேட்காம இருப்பாங்க. நீங்கள் கொடுக்காம விட்டுடுவியா அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக பேசுவாங்க. திருப்தியாக இருக்க போகுது. அயல்நாடு வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். அடுத்து உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு எல்லாம் முன்னாடி எல்லாம் வேலையும் நீங்கள் தான் இழுத்து போட்டுட்டு செஞ்சுருப்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்கு ஒரு கூட்டம் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் இப்போ உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். பழைய பிரச்சனைகள் எல்லாம் இப்போ உங்களை விட்டு விலகி போகும். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கட்டிடுவீங்க. அதே மாதிரி கோப்புகளை கையாளுறப்ப ஏதோ முக்கியமாக ஃபைல்ஸ் வந்து நீங்கள் கை கையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமாக இருங்க. நான் முன்னாடியே சொன்னதுதான், ஒரு கூட்டம் வந்து உங்களை எப்படியாவது திரும்ப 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 காயப்படுத்தணும்னு சுற்றிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அமைதியை கொடுக்கும். இருந்தாலும் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. கம்ஃபர்டபுளாக இருக்கணும்னு யோசிக்கிறாதீங்க. எப்பவும் அலர்ட்டாக இருங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வேகத்தை அதிகப்படுத்துங்க. செயல்பாடுகளை நிதானத்தை கடைபிடிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா விருதாச்சலத்தில் இருக்கக்கூடிய விருத்தகிரீஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க. அங்கே இருக்கக்கூடிய விபசித்து முனிவரின் பாதத்தில் அமர்ந்து தியானம் பண்ணிட்டு வாங்க. அது அது மட்டும் இல்லாமல் வேப்ப மரக்கன்றுகளை நட்டு அதை வந்து பராமரிச்சுட்டு வாங்க. இதோடு சேர்த்து ஆதரவற்ற பெண்களுக்கு உதவுங்க. இந்த மாதிரி உதவி செய்யறதுனால உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும், எதிலும் வெற்றி கிடைக்கும், சந்தோஷத்திற்கு குறைவில்லாத வாழ்க்கை இந்த பரிகாரத்தினால உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. இப்போ வரைக்கும் பார்த்தது மீன ராசிக்காரர்கள பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். poorattathi நட்சத்திரம் வெற்றி மீது வெற்றி. உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல எதிர்பாராத உயர்வு, முன்னேற்றம் கிடைக்கும். நெருக்கடிகள் விலகும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குருவினுடைய பார்வையினால நினைச்ச வேலை எல்லாமே நடக்கும். அவங்களுடைய ஆற்றல் அதிகரிக்கும். அதிசய தக்க வகையில் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ், சொத்து, சுகம் எல்லாமே முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். இந்த வருடம் முழுக்க சனி பகவானோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு தடைகளை நீக்கி கொடுக்குறாருங்க. வரவுல உயர்வை கொடுக்குறாரு. குடும்பத்தில் நிம்மதியை உருவாக்குறாரு. வருமானம் உயரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு வரும். வரவு அதிகரிக்கும். தொழில வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே பண வரவுல இருந்து தடைகள் நீங்குதுங்க. பணியிடங்களில் இருந்தவங்களுக்கு சோதனைகள் மறையுது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகள் தொல்லை மறையுது. உடல் பாதிப்புகள் விலகுது. நட்பால உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் மறையுது. குடும்பத்தில் நெருக்கடிகள், வீண் ஆசைகள் எல்லாமே மறையுதுங்க. குறிப்பாக எதிர்மறை பலன்கள் எல்லாமே இனி இல்லை. உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதாக நடக்க போகுது. உடல் ஆரோக்கியம் சீராகிற மாதிரி உங்களுடைய செல்வாக்கு உயர்ந்து நிற்கும். அடுத்து குருவனுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே இவரால் முன்னேற்றத்தை அடைவீங்க. வேலை வாய்ப்பு அமையும். தொழில் தொடங்குவீங்க. திருமண பாக்கியம் இருக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொந்தமாக வீடு கட்டுவீங்க. வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வியாபாரம், தொழில், உத்தியோகத்தில் லாபம் அதிகரிக்கும். விரைய செலவுகள், வீண் செலவுகள் இனி வந்து கட்டுக்குள்ள வருங்க. செல்வாக்கு உயரும். உடல் நிலையில முன்னேற்றம் உண்டு. பயம் விலகுதுங்க. அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே இவரை பொறுத்த வரைக்கும் உங்கள் வாழ்க்கையை நிலையை உயர்த்தி பிடிக்கிறாருங்க. முயற்சிகள் வெற்றியாக வரும். முன்னேற்றத்தை உண்டாக்குறாருங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டி, எதிர்ப்பு, பகை எல்லாமே மாறுதுங்க. நினைச்ச காரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடத்தி முடிப்பீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பொது பலன்கள்னு பார்த்தோம்னா உங்களுக்கு இருந்த போராட்ட நிலை விலகுது. வியாபாரம், தொழில முன்னேற்றம் பெறுவீங்க. செல்வாக்கு வெளிப்படும். உடல் நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் மறையுது. எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். செல்வாக்கு உயரும். சுபகாரியங்கள் நடக்கும். சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. பட்டம், பதவி, அந்தஸ்துன்னு உங்கள் கனவுகள் எல்லாமே இப்போ நனவாக போகுது. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா முதல் முதல்ல ஏற்ற லாபம், நெருக்கடிகள் விலகும், தொழில முன்னேற்றம் அடைவீங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobiles, spare parts, factory, travels, electronics, computers, export, jewellery, finance, online வர்த்தகம், இந்த மாதிரி எல்லா விதமான தொழில்களையும் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி நூறுரூபா ஒரு வருமானம் வரக்கூடிய தொழிலாகவே இருந்தாலும்னா தொழில்னு வந்துருச்சுன்னா நல்ல வளர்ச்சி இருக்குங்க.
இந்த வருஷத்தில் அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய தனியார் துறையாக இருக்கட்டும், அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், கடந்த கால நெருக்கடிகள் விலகுதுங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய திறமைக்குரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். புதிய பொறுப்புகள் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கையோடு செயல்பட போறீங்க. போன வருஷத்துல இருந்த நெருக்கடிகள் எல்லாமே இப்போ விலகி போகுது. வேலையிலும் எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சுயதொழில் முன்னேற்றம் அடைவீங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாகுது. கணவருடைய அன்பு அதிகமாகுது. திருமண முறிவு ஏற்பட்டவங்களுக்கு மறுமணம் நடக்கும். ஆக மொத்தத்தில் பெண்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயமா இருக்கட்டும், வேலை விஷயமா இருக்கட்டும், திருமண யோகமா இருக்கட்டும், எல்லா விதங்களும் யோகமான நிலை இருக்குதுங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்பில் இருந்த தடைகள் விலகுது. தேர்வில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. டீச்சர்ஸுடைய ஆலோசனை இருந்த காலகட்டத்தில் அதீத பயன்களை கொடுக்குங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். இதய கோளாறு, மூட்டு வலி, தொற்று நோய், விபத்து இந்த மாதிரியான பாதிப்புகள் இருந்து முழுசாக குணமடைய போறீங்க. ஸோ ஆரோக்கிய நிலை அப்படிங்கிறது சிறப்பாக தான் இருக்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த போராட்ட நிலைக்கு ஒரு முடிவு கிடைக்கும். நீண்ட நாள் கனவு இப்போ நனவாகும். தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சுபகாரியங்கள் நடக்கும். புதுசாக சொத்து வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா பத்ரகாளி அம்மனை வழிபாடு செய்ய வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகும். நினைச்சதெல்லாம் நடக்குங்க. அடுத்து uthirattathi நட்சத்திரம், வழக்குகளில் வெற்றி கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். நினைச்ச வேலை கிடைக்கும் கிடைக்கும். அது வந்து நடந்தேறும். செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, புகழ் எல்லா விதமான முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. இந்த வருஷம் முழுக்க முழுக்க சனியோட சஞ்சாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரவுல இருந்த தடைகள் நீக்கி கொடுக்குறாருங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை உருவாக்குறாரு. பெரியவர்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பகைத்தன்மை மாறப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். விருப்பங்கள் நிறைவேறும். தடைப்பட்ட வேலைகள் கடகடன்னு தொழிலில், வியாபாரம் எல்லா விதமான முன்னேற்றத்தையும் இப்போ அடைய போறீங்க. அடுத்ததாக சனி பகவானை தொடர்ந்து ராகு கேதோட சஞ்சாரம் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலையில குடும்பத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள், சங்கடங்கள் எல்லாமே விலகுதுங்க. வாழ்க்கை துணை கேட்டு உங்க உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகுதுங்க. உடல் நல குறைவு இப்போ சீராகும். முழுமையான மாற்றம் உங்க வாழ்க்கையில இப்போ நிகழப்போகுது. எதிர்பார்ப்பு எல்லாமே அடைய போகிறீங்க. போட்டி எல்லாமே விலக போகுது. வழக்கு விவகாரங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குங்க. செல்வாக்கு உயரும். சிலருக்கு புதிய பொறுப்புகளும் பதவிகளும் கிடைக்கும். அடுத்து குருவனுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே இவர் முழு சுப கிரகமாச்சே. இவர் வந்து உங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுக்குறார். சுபகாரியங்களை நடத்தி வைக்கிறார். பெரியவருடைய ஆதரவுனால கனவுகள் எல்லாமே நனவாகும். விரய செலவுகள் கட்டுக்குள்ள வரும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை இல்லாதவங்களுக்கு, வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். புதுசாக தொழில் தொடங்க வைக்கிறார். அடுத்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே நீ எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கொடுக்குறாருங்க. செல்வாக்கு அதிகரித்து கொடுக்குறாரு. தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் நல்ல ஆதாயமான பலன்களை அதிகமாக கொடுக்குறார். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக சொல்லணும்னா போன வருஷத்தை விட இந்த நெருக்கடிகள், போராட்ட நிலை எல்லாமே விலகுதுங்க. குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் நீங்குது. உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு கிடைக்குது.
வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. செல்வாக்கு உயரும். உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் விலகுது. நீங்க எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். சுபகாரியங்கள் நடக்கும். சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னா நெருக்கடிகள் விலகி தொழில முன்னேற்றம் அடைவீங்க. பங்கு வர்த்தகம், ஃபைனான்ஸ், இயந்திர தொழில், வாகன உற்பத்தி, automobile, spare parts, factory, travels எல்லா விதமான தொழில்களையும் ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் லாபம் அதிகமாக கிடைக்குங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர்கிட்ட கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, இல்லை கூலி வேலை செய்கிறவங்களிலிருந்து தனியார் துறை மற்றும் அரசாங்க துறையில் இருக்கட்டும், நிம்மதியான நிலை உருவாக போதுங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். உங்கள் திறமைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் தேடி வரும். ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு கனவுகள் நனவாகும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் எந்த நெருக்கடிகள் விலகுதுங்க. திருமண வயதில் இருக்கும்போது நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. கணவரை இழந்தவர்கள் கூட விவாகரத்து பெற்றவர்களுக்கு மனு மறுமணம் நடக்கும். உயர்கல்வி முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். கணவர்கிட்ட அன்பும் ஆதரவும் பெருகும். பிள்ளைகளாலும் பெருமை உண்டாகும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது ஆர்வம் அதிகரிக்குங்க. டீச்சர்ஸ் உடைய ஆலோசனை ஏற்று நீங்கள் நடப்பதனால பொது தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பு முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து உடல் நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலக ஆரம்பிக்கும். தொற்று நோயாக இருக்கட்டும், பரம்பரை நோய், எல்லா விதமான நோய்களும் இப்போ மருத்துவ சிகிச்சைனால குணமாகுங்க. சிலருக்கு விபத்தால சிக்கிக்கிட்டு இப்போ அடுத்து படிக்கலையில இருந்திருப்பீங்க. இப்போ வந்து எழுந்து நடமாட ஆரம்பிச்சிருவீங்க. படுத்த படுக்கையில் இருந்த நிலையெல்லாம் மாறிடுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் ஒரு முடிவுக்கு வரும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். புதுசாக சொத்து வாங்குவீங்க. பொன் பொருள் சேரும். சிலர் வந்து பழைய வீட்டிலிருந்து புதிய வீட்டுக்கு குடியேறுவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா ப பகவதி அம்மனை ஒரு முறையாவது வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகி நன்மைகள் நடந்தேறும். அடுத்ததாக revathi நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்துல நினைச்சதெல்லாம் நடக்கும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால உங்களுடைய அந்தஸ்து, செல்வாக்கு, புகழ், பட்டம், பதவின்னு எல்லாமே உங்கள் கனவுகள் எல்லாமே நனவாகும். எதிர்பார்த்த வரவு இருக்கும். உடல் நிலையிலும் சரி மனநிலையிலும் சரி சீராக இருக்கும். எதிர்ப்புகள், போட்டிகள் மறையும். தொல்லைகள் எல்லாமே விலக போகுது. புதுசாக சொத்து சேரும். குடும்ப, தொழில், உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த வருடம் முழுக்கவே சனி சஞ்சாரம் அப்படிங்கிறது செலவுகளை கட்டுக்குள்ளே வந்துருங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இப்போ நிறைவேறுங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். மனசில் இருந்த நெருக்கடிகள் விலகி விருப்பங்கள் நிறைவேறதுனால சந்தோஷமாக வலம் வர போறீங்க. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் இவங்களை பொறுத்த வரைக்கும் நன்மைகளை அதிகமாக கொடுக்குறாங்க. இருந்தாலும் நிதானமாக செயல்படுங்க. சட்டத்திற்கு புறமான செயல்பாடுகளை விட்டு விலகி இருங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். உங்களை ஏமாத்திட்டு போனவங்க கூட இப்போ உங்ககிட்ட வந்து வருத்தப்படுவாங்க. உங்களை உங்களுடைய வாழ்க்கை நிலை வெற்றியை நோக்கி பயணம் பண்ண போதுங்க. வம்பு வழக்கில் கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மனதளவிலும் சரி உடல் அளவிலும் சரி உற்சாகமாக இருக்க போறீங்க. மறைமுக தொல்லைகள், எதிர்ப்புகள், போட்டிகள் எல்லாமே விலக போகுது. செல்வாக்கு உயருது. சிலருக்கு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி பதவிகள் பொறுப்புகள் கிடைக்கும். அடுத்து குருவினுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே எத்தனை பிரச்சனை வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தியை கொடுக்குறாருங்க. அந்தஸ்து உயரும், முயற்சிகள் வெற்றியாக மாறும், லாபம் அதிகமாகும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், விஐபி ஆதரவு கிடைக்குங்க. பட்டம் பதவின்னு எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது. செல்வாக்கு உயரும், உடல்நிலை சீராகும், புதுசாக வேலை கிடைக்கும், வெளிநாடு யோகம் இருக்குது, தொழில லாபம் உண்டாகும். அடுத்து சூரிய பகவான் சஞ்சாரம் இவரை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில உயர்வை கொடுக்குறாருங்க. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும், செல்வாக்கு அதிகரிக்கும், தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அரசியல் அரசியல்வாதிகள் இருந்து இருந்து கூலி வேலை செய்கிறவங்க வரைக்கும் இந்த மீன ராசியை சேர்ந்தவங்க யாராக இருந்தாலும் உங்களுடைய கனவுகள் எல்லாமே இப்போ நனவாகுங்க. அடுத்து பொதுப்படியாக சொல்லணுன்னாக்கா இந்த வருஷத்தில் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும், உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்ப்பு கிடைக்கும், வியாபாரம் தொழில முன்னேற்றம் அடைவீங்க. அடுத்து தொழிலை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகள் பெருமளவு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால தொழில முன்னேற்றம் அடைவீங்க. சிலர் வந்து தொழிலை விரிவுபடுத்துவீங்க, புதுசாக தொழில் தொடங்குவீங்க. பங்கு வர்த்தகம், export, finance, jewellery, real estate, அச்சகம், கல்வின்னு எல்லா விதமான தொழில்களையும் வெற்றி அடைய போகிறீங்க. ஏன் விவசாயம் மேற்கொண்ட நல்ல லாபம் பார்ப்பீங்க. அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருக்கட்டும் இல்லை அரசாங்கத்துறையாக இருக்கட்டும், ஒருத்தர் கீழே கை நீட்டி வேலை பார்க்குறவங்க அப்படின்னா கூலி வேலை செய்கிறவங்களிருந்து உங்களுக்கு நெருக்கடிகள் விலகி எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். முதலாளிகள் உங்கள் திறமைக்கு மதிப்பு மரியாதையும் கொடுப்பாங்க. ஊதிய உயர்வு கிடைக்கும். அரசு பணிகளை பகுதி நேரமாக பணியாற்றி வந்தவங்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சாதுரியமாக செயல்பட்டு இந்த வருஷத்துல யோகமான பலன்களை அதிகமாக அனுபவிக்க போறீங்க. உங்களுடைய ஆலோசனைகளுக்கு மதிப்பு உண்டாகும். பணியில எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். திருமண வயதில் இருந்து திருமணம் நடக்கும். கணவனை இழந்தவர்களுக்கு மறுமணம் நடக்கும். கணவருடைய அன்பும் ஆதரவும் அதிகமாக கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாக முடிஞ்சிருங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர்கல்வி எண்ணங்கள் நிறைவேறும். விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். டீச்சர்ஸுடைய ஆலோசனை கேட்டு நீங்கள் நடப்பது ரொம்ப நல்லதுங்க. நல்ல உயர்வை அடைய போறீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை பாதிப்புகள் எல்லாமே பரிபூர்ணமாக சரியாக போகுது. குறிப்பாக நிறைய மருத்துவ செலவுகள் போன வருஷத்தில் பண்ணியிருப்பீங்க. இப்போ சுத்தமாக வந்துட்டு மருத்துவ செலவுகள் இல்லாத முழு ஆரோக்கியத்தில் உற்சாகமாக வலம் வர போறீங்க. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை சுப பலன்களை அதிகமாக கொடுக்குறாங்க. குடும்பத்தில் சு சுபிக்ஷம் உண்டாகும், சுபகாரியங்கள் நடக்கும், சொத்து சேரும், பொன் பொருள் சேர்க்கைக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. சிலர் புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. தம்பதிகளிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா திருவெண்காடு புதன் பகவானை தரிசித்து வர நன்மைகள் அதிகமாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பட்ட போராட்டம் சுத்தமாக இல்லாமல் முழுக்கா முழுக்க சுப பலன்களும் சந்தோஷமும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய வருஷமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மீன ராசிக்கு பிறந்திருக்கு. வரக்கூடிய வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான செயல்பாடுகளும் கவனமாக இருங்க. குறிப்பாக பேச்சுக்கள் நிதானத்தை கடைப்பிடிங்க. மற்றபடி டாப் லெவலில் தாங்க மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எந்தவித சங்கடங்களும் இல்லாத சந்தோஷம் மட்டுமே கூடிக்கொள்ளக்கூடிய வருஷம்னு முடிவு பண்ணிக்கோங்க.
தெய்வ அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைச்சிருங்க. நல்லதே நடக்கும். வாழ்த்து.